அந்த ரங்கராஜா எப்படி அங்கே வந்தார்? விக்னேஸ்வரர் பண்ணிய லீலையால்தான். இக்ஷ்வாகு வம்சத்தினர் வழி வழியாக பூஜித்து வந்த ஸ்ரீ ரங்கநாத விக்கிரகத்தை ராமச்சந்திரமூர்த்தி விபீஷணருக்கு கொடுத்துவிட்டார். அது அவருடைய நன்றி பாராட்டும் பெரிய மனசுக்கும் தியாகத்துக்கும் ஒரு பெரிய ப்ரூஃப். அயோத்தியில் நடந்த ஸ்ரீராம பட்டாபிஷேகத்தில் எல்லா வானரர்களும் ராட்சசர்களும் கலந்து கொண்டுவிட்டு அப்புறம் தங்கள் தங்கள் ஊருக்கு புறப்பட்டார்கள். அப்போது ராமர் அவர்கள் தங்களுக்கு செய்த சகாயத்தை நன்றியோடு நினைத்து அவர்களுக்கு பொன்னையும் பொருளையும் வாரிவிட்டு வெகுமதிகள் கொடுத்தார். இவருக்கு கைங்கரியம் செய்ய அவர்களுக்கு கொடுத்து வைத்திருந்ததே பெரிய வெகுமதி, பாக்கியம் எல்லாம். ஆனால் அவருடைய உசந்த குணம் அவர்களிடம் நன்றி பாராட்டி வெகுமதிகள் கொடுத்தார். இவரால்தான் சுக்ரீவனும் விபீஷணனும் ராஜாக்களாக ஆனதே. ஆனால் அவர்களுக்கு தாம் நன்றிக்கடன் பட்டிருப்பதாகவே சுவாமி நினைத்து ராஜா ராமர் ஆனவுடன் பெருசாக பரிசுகள் தந்தார். முக்கியமாக நவரத்ன ஆபரணங்கள், பீதாம்பராதிகள் தந்தார். விபீஷணருக்கு மட்டும் அது போதாது, அதற்கு மேல் ரொம்ப உசந்த ஒன்று தரணும் என்று எண்ணினார். ஏனென்றால் அண்ணாவை தியாகம் செய்துவிட்டு ராமரே சர்வமும் என்று அவர் காலில் வந்து விழுந்தவர் விபீஷணர். சரணாகதருக்கு உதாரணமாக அவரையே சொல்வது. விபீஷணருக்கும் சுக்ரீவனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் சொல்கிறது உண்டு. பெண்டாட்டியையும் கிஷ்கிந்தா ராஜ்யத்தையும் தனக்கு பெற்றுக்கணும் என்றே சுக்ரீவன் ராமரிடம் வந்து விழுந்தது. விபீஷ்ணர்தான் காரியார்த்தமாக இல்லாமல் நிஜமான சரணாகதி செய்தது என்பார்கள். அதோடு ராமச்சந்திரமூர்த்தி தன்னுடைய சரணாகத ரக்ஷணத்தை பிரகடனப்படுத்திக் கொண்டு சத்திய பிரதிஜையாகவே சகலருக்கும் வாக்கு கொடுக்கும்படியான வாக்கியத்தை சொல்ல வைத்தவரும் விபீஷ்ணரே. அவர் நிஜமான சரணாகதராக வந்திருந்த போதிலும் ராமரை சுற்றியிருந்தவர்கள் ஹனுமான் ஒருத்தரைத் தவிர சுக்ரீவன், அங்கதன் முதலானவர்கள் அவரை சந்தேகித்து பேசினார்கள். அதனாலேயே நல்ல பக்திமானை சந்தேகிக்கிறார்களே என்பதில் ராமருக்கு உண்டான உணர்ச்சி வேகத்திலே அவர் பெருசாக சத்திய பிரதிஞை பண்ணிவிட்டார். நான் உன்னை சேர்ந்தவன் என்று ஒருத்தன் ஒரே ஒரு தரம் சொல்லி என்னை யாசித்து விட்டாலும் போதும், அவனுக்கு லோகத்தில் எது ஒன்றாலும் பயம், அதாவது கஷ்டம் ஏற்படாதபடி அபயம் தந்து ரட்சிப்பேன். இதுவே என் ஜீவித விரதம் என்று ஒரு ஆவேசத்தில் சொல்லிவிட்டார். சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாசதே அபயம் சர்வபூதேப்யோ ததாம் ஏதத் விரதம் மமா. அப்பேற்பட்ட பக்திமானுக்கு ரொம்ப பெருசாக ஒன்றை தரவேண்டும் என்று ராமர் இப்போது பட்டாபிஷேகம் பண்ணிக்கொண்ட சமயத்தில் நினைத்தார்.
பரம தியாகியான அவராலேதான் அப்படி பண்ண முடியும் என்கிற மாதிரி என்ன செய்தார் என்றால், இக்ஷ்வாகு வம்ச குலதனமாக குல தேவதையாக வழி வழியாக பூஜை பண்ணிக் கொண்டு வந்திருந்த ரங்கராஜா விக்கிரகத்தையே பிரணவாகாரமான விமானத்தோடு கூட விபீஷ்ணருக்கு கொடுத்து விட்டார். கொடுத்து லங்கைக்கு திரும்ப அனுப்பிவிட்டார். விக்கிரகத்தோடு புறப்பட்ட விபீஷ்ணர் அயோத்தியில் இருந்து தெற்காக ரொம்ப தூரம், அயோத்தியில் இருந்து பார்க்கிறபோது ஏறக்குறைய தேசத்தின் தெற்கோரத்தில் இருக்கிற உபய காவேரிக்கு வந்துவிட்டார். அதுவரை சும்மா பார்த்து கொண்டிருந்த விக்னேஸ்வரர் தான் சட்டென்று அப்போது இந்த பாரத தேசத்தை, தமிழ் தேசத்தை, ரமணீயமான இந்த காவேரி தீவை விட்டு பெருமாள் போகவாவது என்று நினைத்தார். மாய விளையாட்டெல்லாம் பண்ணி ரங்கநாதர் அந்த இடத்திலேயே அசைத்தெடுக்க முடியாதபடி பிரதிஷ்டையாகும்படி செய்துவிட்டார். என்ன செய்தார் என்றால், விமான விக்கிரகங்களை பூமியில் எங்கேயும் வைக்கப்படாது, எங்கே கீழே வைத்தாலும் அங்கே அது நிலையாக பிரதிஷ்டை ஆகிவிடும். அதனால் நேரே லங்காபுரிக்கே அதை கொண்டு போய் அங்கேதான் கீழே வைக்கணும் என்று ராமர் சொல்லி அனுப்பியிருந்தார். விக்னேஸ்வரர் என்ன பண்ணினார் என்றால், காவேரி அலை புரட்டிக் கொண்டு போகிற அழகை பார்த்ததும் விபீஷ்ணருக்கு அதிலே ஸ்நானம் பண்ணணும் என்று ஆசை தோன்றும்படி பண்ணினார். தாமும் ஒரு பிரம்மச்சாரி பையனாக அங்கே போய் நின்று கொண்டார். சாது பிள்ளை சமர்த்து பிள்ளை என்று தோன்றும்படியான ரூபத்தோடு நின்று கொண்டார். அப்பா குழந்தை, நான் ஸ்நானம் பண்ணிவிட்டு வர வரையிலே இதை நீ பூமியில் வச்சுடாம கையிலேயே வச்சுக்கிறியா என்று விபீஷ்ணர் கேட்டார். அப்படியே பண்றேன், ஆனாலும் எனக்கு கை கனத்து போனா என்ன பண்ணுவது? 3 தரம் உங்களை கூப்பிடுகிறேன், அப்படியும் நீங்க வரலேன்னா கீழே வச்சு போடுவேன் என்று விக்னேஸ்வரர் சொன்னார். ஆனா சரி என்று விபீஷ்ணரும் ஒப்புக்கொண்டார். விக்னேஸ்வரர் என்ன பண்ணினார் என்றால், விபீஷ்ணர் பிரவாகம் கண்ட உற்சாகத்தில் காவேரிக்குள் ரொம்ப தூரம் நீச்சல் அடித்து போய்விட்ட சமயம் பார்த்து சட்டென்று அவரை 3 தரம் கூப்பிட்டார். அவர் அதற்குள் வர முடியவில்லை. நான் சொன்னபடி கூப்பிட்டேன், நீங்க சொன்னபடி வரலை, கணம் தாங்காம இதோ பூமியிலே வச்சிட்டேன் என்று சொல்லிக்கொண்டு உபயகாவேரி மத்தியில் இருந்த திட்டில் விக்கிரகத்தை வைத்துவிட்டார். விக்கிரகம் அங்கேயே அப்படியே ஆழமாக பிரதிஷ்டையாகிவிட்டது. கதையை பார்த்தால் அதுவரை நல்ல பலிஷ்ட பாலர் ஒருத்தர் கையிலே தாங்கிக் கொள்கிற அளவுக்கே போர்ட்டபிள் சைஸ் என்கிறார்களே, அப்படித்தான் விக்கிரகமும் அதற்கான விமானமும் சேர்ந்தே இருந்திருக்கணும் என்று ஆகிறது. இக்ஷ்வாகு வம்ச ராஜாக்கள் தாங்களே பண்ணுகிற தங்களது அகத்து பூஜையில் வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் அப்படித்தானே சிறிய அளவினதாக இருந்திருக்கணும். இப்போது காவேரிக்கரையில் வைத்தபின்தான் பெருமாளும் க்ஷீர சாகரமாக இல்லாவிட்டாலும் மகாநதியாக இருக்கிற இடத்தில் சந்தோஷப்பட்டு கொண்டு பெரும் ஆளாகவே நன்றாக நீள நெடுக ஆக்கிருதி எடுத்துக் கொண்டிருக்கணும். அதே மாதிரி விமானமும் பெருசான ஆலய சந்நிதியாக ஆகியிருக்கணும்.
வேக வேகமாக ஸ்நானம் முடித்து ஓடிவந்த விபீஷ்ணருக்கு ஒரே ஏமாற்றமும் கோபமுமாக வந்தது. கீழே வைக்கப்படாது என்று கண்டிஷன் ஆயிற்றே, இந்த பிள்ளை வைத்துவிட்டதே என்ன ஆயிருக்குமோ என்று விசாரப்பட்டு கொண்டு விக்கிரகத்தை பூமியில் இருந்து எடுக்கப் போனார். ஆனால் அவர் எத்தனை பிரயத்தனம் செய்தும் விக்கிரகம் அசைந்தே கொடுக்காமல் பூமியிலே நன்றாக பதிந்து விட்டிருந்தது. விபீஷ்ணருக்கு பிரம்மச்சாரி பிள்ளை மேல் கோபம் கோபமாக வந்தது. அவரை குட்டுவதற்காக கையை மடக்கிக் கொண்டு வந்தார். பிள்ளையார் ஓட்டமாக ஓட விட்டேனா பார் என்று விபீஷ்ணரும் துரத்தினார். மலைக்கோட்டை உச்சிக்கு போய்விட்ட பிள்ளையார் தாமே மனசிறங்கி விபீஷ்ணருக்கு பிடிபட்டார். பகவானாக நமக்கு பிடிபட்டால்தான் உண்டே தவிர நாமாக சொந்த பலத்தால் அவரை பிடித்துவிட முடியுமா என்ன? யசோதை கூட பாடாகப்படுத்தின பாலகிருஷ்ணமூர்த்தியை உரலில் கட்டி போடப் போய் எத்தனை கயிறும் போதாமல் வேர்த்து விறுவிறுத்து திணறிய போது பகவானேதான் மனசிறங்கி கயிற்றை போதும்படியாக்கி அவள் தன்னை உரலோடு சேர்த்து கட்டி போடும்படி பண்ணினாள் என்றுதானே பாகவதத்தில் இருக்கிறது. பிள்ளையார் விபீஷ்ணருக்கு பிடிபட்ட அவர் தன்னுடைய சிரசில் குட்டுவதற்கும் பரம கருணையோடு காட்டிக் கொண்டிருந்தார். எல்லோரையும் எவர் குட்டு போட்டுக் கொள்ள வைக்கிறாரோ அவரே அப்போது தனக்கு குட்டு வாங்கிக் கொண்டார். அந்த க்ஷணமே பிரம்மச்சாரி ரூபம் மாறி விக்னேஸ்வர மூர்த்தியாக தரிசனம் கொடுத்தார். அந்த தரிசனத்திலேயே விபீஷ்ணருடைய ஏமாற்றம், துக்கம், கோபம் எல்லாம் பாதிவாசி சமணமாகிவிட்டது. பாக்கி பாதியும் சமணமாகும்படியாக விக்னேஸ்வரர் அவரிடம், பெருமாளை நான் லங்கைக்குப் போக விடவில்லையே என்று வருத்தப்படாதே. இங்கே இருந்தபடியே அவர் லங்கையை பார்த்து அனுகிரகம் பண்ணும்படியாகத்தான் அவரை நான் வைத்திருக்கிறேன். தெற்கு பார்க்க பெருமானை பிரதிஷ்டை செய்கிற வழக்கமே இல்லாவிட்டாலும் நானே இங்கே அப்படித்தான் வைத்திருக்கிறேன் என்றார். தெற்கு நோக்கும் தெய்வம் 3, சைவ வைணவ சமரசம். விக்னேஸ்வரரின் அப்பாவான பரமேஸ்வரன்தான் தட்சிணாமூர்த்தியாகவும் நடராஜாவாகவும் இருக்கிறபோது தெற்கு பார்க்க இருப்பவர். இப்போது அவர் விக்னேஸ்வரர் மாமாவையும் அதே மாதிரி தெற்கு பார்க்க வைத்துவிட்டார். லோகமே தெரியாமல் அடித்த சிலையாக தியானத்திலே உட்கார்ந்திருக்கிறவர் தட்சிணாமூர்த்தி. சர்வலோக வியாபாரத்தையும் ஆனந்த கூத்தாக்கி அமர்க்களமாக ஆடுகிறவர் நடராஜா. சயனமூர்த்தியாக நித்திரை பண்ணி கொண்டிருக்கும் பெருமாளோ நித்திரை என்ற பெயரில் தட்சிணாமூர்த்தி இருக்கிற அதே சமாதி ஸ்திதியில் இருக்கிறவர்தான். பின்னே ஏன் இதை சமாதி என்காமல் நித்திரை என்கிறார்கள் என்றால், அவர் மகா மாயாவித்தனம், நமக்கு புரியாத இந்திரஜாலம் எல்லாம் பண்ணுகிறவரோ இல்லையோ, அதனால் சமாதியில் பாட்டுக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இன்னொரு பக்கம் நாம் எப்படி நித்திரையின் போது ஸ்வப்னம் கண்டு அந்த ஸ்வப்னத்தில் நாம் ஒருத்தரே நம் ஒருவருடைய நினைப்பாலேயே மனுஷ்யர்கள், இடங்கள், சம்பவங்கள் எல்லாவற்றையும் கல்பிக்கிறோமோ, கல்பனை செய்கிறோமோ, அந்த மாதிரி தன் ஒருத்தருடைய கல்பனா சிருஷ்டியாகவே இத்தனை ஜீவ ஜகத் சிருஷ்டியையும் பண்ணுவார். அதனால் இதை அவருடைய ஸ்வப்னம் என்று வைத்தது. ஸ்வப்னம் வரவேணுமானால் தூங்கினால் தானே முடியும். அதனால் அவருடைய சமாதியை நித்ரை என்கிறது. இப்படி சொல்ல இன்னொரு கூடுதல் காரணம், அவர் பொது வழக்கப்படி நேரே நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு சமாதியில் போகாமல் தம்முடைய மாயாவித்தனத்தை இதிலும் விடாமல் நன்றாக நீள நெடுக சயனித்துக் கொண்டு இருப்பதாகும். ஆனாலும் இந்த நித்திரை நம்முடைய நித்திரை போன்றது இல்லை என்று தெரிவிப்பதாக அதை யோக நித்திரை என்று ஒரு சிறப்பு அடைமொழி போட்டுச் சொல்வது. நாமெல்லாம் அறிவு மழுங்கி தூங்குகிறார் போல் இல்லாமல் நல்ல அறிவு விழிப்போடேயே அவர் தூக்கத்தில் லோக சிருஷ்டியாதிகளை கல்பனை பண்ணுவதால் தமிழிலே அழகாக அரிதுயில் என்பது. அரி செய்வது அரிதுயில். அப்பாவின் சமாதி மூர்த்தம், ஜகத் வியாபார மூர்த்தம் இரண்டும் தெற்கு பார்க்க இருக்கிற போது மாமா இரண்டையும் சேர்த்து பண்ணிக் கொண்டிருக்கிற பள்ளிகொண்ட மூர்த்தியும் அப்படி இருக்க வேண்டாமா என்று விக்னேஸ்வரர் நினைத்துக் கொண்டிருந்தார் போல இருக்கிறது. இப்போது விபீஷண ஆழ்வாரிடமிருந்து அப்படிப்பட்ட மூர்த்தியை பறிமுதல் பண்ணிய போது வெளிதேசத்துக்கு கொண்டு போகக்கூடாது என்று கஸ்டம்ஸ் அதிகாரி சரக்கை கைப்பற்றுகிற மாதிரி பண்ணினபோது அந்த பரம பக்தருக்கு அனுகிரகமும் தடைபடக்கூடாது என்ற பரம கருணை விக்னேஸ்வரருக்கு உண்டாகி அவருடைய ஊரை பார்க்க விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணிவிடலாம் என்று நினைத்து அதே சமயம் அப்பா மாதிரியே மாமாவுக்கும் தெற்கு பார்க்க மூர்த்தி உண்டாக்கி தன்னுடைய ஆசையையும் தீர்த்து கொண்டார் என்று தோன்றுகிறது. அவருடைய ஹஸ்த விசேஷமும் ஈஸ்வரனுக்கு எப்படியோ அப்படியே பெருமாளுக்கும் என்ற சமரசமான மனோவிஷயம் இரண்டும் சேர்ந்து அப்படி அவர் பிரதிஷ்டித்த ராஜாவாகவே மற்ற அத்தனை க்ஷேத்திரத்து பெருமாளுக்கும் ராஜாவாக அக்ரஸ்தானம் முதலிடம் பெற்றுவிட்டார். அந்த ராஜாவின் ஆஸ்தானமான க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம் என்றும் திருவரங்கம் என்றும் பெயர் பெற்றது. நான் மாற்றிச் சொல்லிவிட்டேன். ரங்கராஜா இருக்கிறதால் அந்த இடம் ரங்கம் என்பது சரியில்லை. அந்த இடத்துக்கு ரங்கம் என்ற பேர் இருப்பதால்தான் அங்கே ராஜாவாக இருக்கிறவருக்கு ரங்கராஜா என்று பேர் ஏற்பட்டது.